Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி வந்துட்டு தீபா கண்டிப்பாக வந்து அந்த சபால பாடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் போஸ்டர் அடித்து எல்லா ஊர் ஊராக எல்லா ஒரு வீடு தவறாமல் எல்லாருக்கும் கொடுங்க, கண்டிப்பாக தீபா வருவா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தீபா இந்த ஒரு விஷயத்துல கூட கண்டிப்பாக யாராச்சும் நமக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. யார் வீட்லையாவது தீபா ரொம்ப சேஃபாக இருந்தானா கண்டிப்பாக அவங்களே இங்கே கூட்டிகிட்டு வந்து சேர்த்துருவாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி சொல்கிறாங்க. இதை ஓகேன்னு சொல்லி அருண், ஆனந்த், அப்புறம் கார்த்தின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர் அடிச்சு விட்றாங்க. ஆனால் போஸ்டர் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கிடைக்கல அப்படின்னு தர்மலிங்கம் என்ன சொல்லிடுறாருன்னா, என் பொண்ணுக்காக நானே தெரு தெருவா போஸ்டர் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவுக்காக வந்து போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிட்டு இருக்காருங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஸ்வர்யா வந்துட்டு இந்த துங்கா கிட்ட சொல்லி முதல்ல இவ எங்க இருக்கான்றதை கண்டுபிடிக்கணும். துங்கா வேற நம்மள வர சொல்லி விட்டுருக்கான், எதுக்காக? ஒருவேளை தீபா வேற கீதா வேறன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சோ? தெரிஞ்சாலும் சரி தெரியலைனாலும் சரி, நம்ம எப்படியாச்சும் இந்த தீபாவை போட்டு தள்ளி ஆகணும். தீபா மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா உறுதியா இருக்காங்க. ஐஸ்வர்யா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா துங்கா கிட்ட போயிட்டு என்ன விஷயமா என்ன வர சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்க குழந்தை கார்த்தி எதுக்காக வந்துட்டு இந்த கீதாவை காப்பாத்துறாரு, அவருக்கும் இந்த கீதாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு துங்கா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம நம்ம ஐஸ்வர்யா என்ன சொல்றாங்கன்னா, உங்களால முடிஞ்சா என் கொழுந்தனாரை கூட போட்டு தள்ளிருங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கு இந்த கீதா இருக்கவே கூடாது அப்படின்னு சொன்னோடனே துங்காமே வந்துட்டு சரி ஓகே நீங்க சொல்லிட்டே இல்லை, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுன்றதுக்காக தான் நாங்கள் உங்களை வரவே சொன்னோம், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதை நாங்கள் முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கீதாவோட சேர்த்து கார்த்தியையும் தீர்த்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்கங்க துங்காவோட ஆளுங்க. கார்த்தியை நான் அடிச்சுட்டான், அவனை இதை விட ரொம்பவே ரண கொடூரமாக கொல்லணும், அப்போதான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி துங்கா பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் தீபா பாட போகிற அந்த ஒரு கச்சேரியோட போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சக்தியோட கண்ணில் படுது. சக்தி இதை எடுத்துகிட்டு போயிட்டு தீபா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் தீபா எதையுமே கண்டுக்கல. அவங்க எப்பவுமே கார்த்தி கார்த்தின்னு மட்டும்தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.